வணக்கம். ஜூன் இருபத்தி ரெண்டு வாக்குல அமெரிக்கா பி டூ ஸ்டெல்த் விமானங்களை வச்சு ஈரான் மேல ஒரு பெரிய தாக்குதல் நடத்தினதாகவும், குறிப்பா அணு உலைகளையே தாக்கிட்டதாகவும் செய்திகள் வந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு இது பத்தி ஒரு தமிழ் யூடியூப் காணொளி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்காக எட்டு விரிவாக அலச போறோம்.
சரி.
அந்த காணொளி சொல்றத வச்சு என்ன நடந்தது, பின்னணி என்ன, என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். நாம வந்து அந்த மூலத்துல உள்ளதை மட்டும்தான் இங்க பாக்குறோம்.
ஆமா, இந்த தாக்குதல் பத்தியும் ஈரானோட அணுத்திட்டம் பத்தியும் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இந்த காணொளி சொல்ற சில குறிப்பிட்ட விஷயங்களையும் அதனோட பின்னணியும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
சரி, இந்த காணொளிப்படி தாக்குதல் தேதி ஜூன் இருபத்தி ரெண்டு. விமானம் வந்து B two Spirit stealth bomber. உலகத்திலே மொத்தம் இருபது தான் இருக்காம், எல்லாமே அமெரிக்கா கிட்ட. இதுல ஏழு விமானங்களை யூஸ் பண்ணதா இந்த காணொளி சொல்லுது.
ஏழு விமானங்கள்.
ஒன்னு தயாரிக்கவே பாருங்க சுமார் பதினாறாயிரம் கோடி ரூபாய் ஆகுமாம். அதை இயக்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கோடி ரூபாய் செலவுன்னு சொல்றாங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல.
அமெரிக்காவில இருந்து கிளம்பி ஈரானுக்கு போக கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் ஆயிருக்கு.
அவ்வளோ தூரம். சரி, எங்க தாக்குனாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது?
இலக்குகள் வந்து ஃபோர்டோ, நட்டான்ஸ், அப்புறம் இஸ்பஹான்ல இருக்கிற அணுசக்தி மையங்கள். ஒரு அணு தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையமும் தாக்கப்பட்டதா இந்த காணொளி சொல்லுது.
ஆயுதங்கள் சாதாரண குண்டுகள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லவே இல்ல. G B U fifty seven M O P, அதாவது பங்க் பஸ்டர் குண்டுகள் மொத்தம் பதினாலு பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. இது வந்து பூமி கடியில சுமார் இருநூறு ஐம்பது அடி வரைக்கும் ஊடுருவி போய் வெடிக்கும் திறன் கொண்டது.
ம் அப்போ ஆழமான இலக்குகளை குறி வச்சிருக்காங்க. இந்த பி டூ கூட வேற விமானங்களும் போச்சா?
ஆமா, இந்த காணொளியின்படி F A eighteen, F twenty two, F thirty five போர் விமானங்கள், அப்புறம் இஏ எயிட்டீன் ஜி கிரௌலர்னு ரேடாரை ஜாம் பண்ற விமானம், K C one three five tanker விமானங்கள் எரிபொருள் நிரப்ப, இப்படி ஒரு பெரிய படையே போயிருக்கு.
நீர்மூழ்கி கப்பல்கள் கூட பயன்படுத்தினதா சொல்றாங்களே.
ஆமா, அந்த காணொளியில அதுவும் குறிப்பிடப்படுது. கடல்ல இருந்து டொமஹாக் ஏவுகணைகள் ஏவ தயாரா இருந்ததாவும் சொல்றாங்க. ஆனா இந்த பீட்டோவோட ஸ்பெஷாலிட்டியே அதோட ஸ்டெல்த் தானே இல்லையா?
நிச்சயமா, ரேடார்லே தெரியாது.
அதோட டிசைன், அதுல பூசி இருக்கிற மெட்டீரியல்ஸ், இதெல்லாம் ரேடார் சிக்னலை சிதறடிச்சிடும், இல்லைன்னா உள்ளிழுத்துக்கும். அதனால கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஒரு சின்ன பூச்சி பறக்கிற அளவுக்கு தான் அதோட ஆர்சிஎஸ் இருக்குமா.
கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாத மாதிரி.
சரி, இவ்ளோ பெரிய இவ்ளோ காஸ்ட்லியான ஒரு ஆபரேஷனுக்கு பின்னணி என்னவா இருக்கும்? இந்த காணொளி என்ன சொல்லுது? இதுல சில வரலாற்று ரீதியான காரணங்களும் சொல்றாங்க. அமெரிக்கா ஈரான் உறவு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதுல அந்த பணைய கைதிகள் பிரச்சனைக்கு பிறகு ரொம்பவே மோசமா இருக்கு.
ம் அது ஒரு பெரிய திருப்புமுனை.
அதே மாதிரி ஈரான் இஸ்ரேல் பகையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு பிறகு தீவிரமாகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நேரடி மோதல் வரைக்கும் போயிருக்கு.
முக்கியமா ஈரானோட அணுசக்தி திட்டம் தான் பெரிய சர்ச்சையா இருக்கு.
ஆமா, ஈரான் அணு ஆயுதம் செஞ்சிடுமோ, குறிப்பா இஸ்ரேலுக்கு ஆபத்துன்னு ஒரு பயம் இருக்கு. ஆனா இந்த மூலம் ஒரு கேள்வியும் எழுப்புது, மத்த நாடுகள்லாம் அணு ஆயுதம் வச்சிருக்கும் போது ஈரான் மட்டும் ஏன் வைக்க கூடாதுன்னு.
ம்.
அதே சமயம் தீவிரவாதிகள் கைக்கு போயிடும்னு அமெரிக்கா சொல்றதா இந்த காணொலி குறிப்பிடுது. ஆனா இதுல ஒரு விஷயத்தையும் நினைவூட்டுறாங்க.
என்னது?
அணு ஆயுதத்தை போர்ல பயன்படுத்தின ஒரே நாடு அமெரிக்கா தான் அப்படிங்கறதையும் இந்த காணொலி சுட்டி காட்டுது.
சரி, இந்த குறிப்பிட்ட தாக்குதலுக்கு உடனடி காரணம் என்னவா இருந்திருக்கலாம்?
இந்த காணொளியின்படி ஜூன் பன்னிரண்டு அன்னைக்கு சர்வதேச அணுசக்தி முகமை ஐ ஏ இ ஒரு அறிக்கை வெளியிட்டது.
ஆமா, அந்த அறிக்கை.
அதுல ஈரான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அணு ஒப்பந்தத்தை மீறி யுரேனியத்தை அதிகமா செறிவூட்டுறாங்க, எங்களால சரியா கண்காணிக்க முடியலன்னு சொன்னாங்க.
அதுக்கு அடுத்த நாளே இஸ்ரேல் தாக்குனதா சொல்றாங்க.
ஆமா, ஜூன் பதிமூணு அன்னைக்கு இஸ்ரேல் சில இடங்களை தாக்கியதாகவும், ஆனா இந்த போட்டோ மாதிரி மலைக்கு அடியில ஆழமா இருந்த இடங்களை முழுசா அழிக்க முடியலனும், அதனாலதான் அமெரிக்கா இந்த ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர்னு சொல்லப்படுற பெரிய தாக்குதலை நடத்துச்சுன்னு இந்த காணொலி ஒரு தொடர்பை காட்டுது.
இங்கதான் ஒரு முக்கியமான குழப்பம் வருது. நியூஸ்ல எல்லாம் அணு உலை தாக்குனாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த காணொளி அதை மறுக்குது இல்லையா?
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்றாங்க. தாக்கப்பட்டவை நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி, அதாவது அணு செறிவூட்டும் மையங்கள், அணு உலைகள் இல்லைன்னு சொல்றாங்க.
இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஓ, சரி சரி.
இது வந்து இந்தியா உட்பட அணுசக்தி இருக்கிற பல நாடுகள் செய்யற ஒரு செயல்முறை தான். அணு உலை வேற, செறிவூட்டல் மையம் வேற.
அப்போ அந்த தாக்கப்பட்ட இடங்கள்ல அணு ஆயுதங்கள் இருந்துச்சா?
அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு இந்த காணொளி உறுதியா சொல்லுது. ஒருவேளை அங்க ஆயுதங்கள் இருந்திருந்து அது தாக்குதல்ல சேதமாகி பெரிய அளவுல கதிர்வீச்சு, அதாவது ரேடியேஷன் பரவி இருக்கும்.
ஆனா அப்படி எதுவும் ரிப்போர்ட் ஆகல.
ஆகல. ஐஏஇஏவும் அப்படி எதுவும் கண்டுபிடிக்கலன்னு சொன்னதா இந்த காணொளி குறிப்பிடுது. இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ இப்போ நிலைமை என்ன? அந்த காணொளி என்ன சொல்லுது? ஒரே குழப்பமாதானே இருக்கு.
ஆமா, ட்ரம்ப் வந்து போர் முடிஞ்சதுன்னு சொன்னதாகவும், ஆனா ஈரான் அதை மறுத்து குவைத், கத்தார், பஹ்ரைன், ஈராக் மேல பதிலடி கொடுத்ததாகவும் இந்த காணொளி சொல்றதா குறிப்பிட்டிருக்காங்க. எது உண்மைன்னு தெரியல.
இது பெரிய போரா மாறுமா? இந்தியாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இந்த கேள்விகள் எல்லாம் வருதுன்னு அந்த காணொளியில சொல்றாங்க.
ஆமா, அந்த கேள்விகளை எழுப்பிட்டு கடைசியா ஒரு முக்கியமான கருத்து முன்வைக்கிறாங்க. அறிவியல் வளர்ச்சிங்கிறது மனுஷனோட முன்னேற்றத்துக்கு பயன்படணும், அழிவுக்கு பயன்படக்கூடாது.
ரொம்ப சரி.
தொழில்நுட்பம் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் போர்னு வந்தா இழப்பு சாதாரண மக்களுக்கு தான். அந்த எங்க யார் இருந்தாலும் ஒரு தாய் அழுவாள் அப்படிங்கிற வரி ரொம்ப அர்த்தம் உள்ளது.
ஆக இந்த காணொளி மூலமா நாம பார்க்கும்போது இது ஒரு அதிநவீன ஸ்டெல்த் டெக்னாலஜியை வச்சு நடத்துனதா சொல்லப்படுற ஒரு பெரிய தாக்குதல். இலக்கு வந்து அணு உலைகள் என்பதை விட யுரேனியம் செறிவூட்டும் மையங்களா இருக்கலாம்னு தெரிய வருது.
ம் ஆமா, இந்த காணொளி நமக்கு தொழில்நுட்பத்தோட பிரம்மாண்டத்தையும் காட்டுது, அதே சமயம் அதோட ஆபத்தையும் உணர்த்துது. அணு உலை, செறிவூட்டல் மையம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எப்படி சுலபமா தப்பா புரிஞ்சுக்கப்படுதுன்னு தெரியுது.
ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள்ல வெளிப்படைத்தன்மையும் தொடர்ச்சியான சர்வதேச கண்காணிப்பும் எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. தொழில்நுட்பம் அமைதிக்கு உதவுமா இல்ல பதட்டத்தை இன்னும் அதிகமாக்குமாங்கிற கேள்வி எப்போ இருக்கு. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?